அட அங்க எங்க போறீங்க? என்னோட ரூமுக்கு போங்க. நம்ம 4 பேரும் ஒன்னா முதலிரவை கொண்டாடலாம்.
கோமல், நீ என்ன பேசிட்டு இருக்க? முதலிரவு ஒன்னாவா?
முதலிரவு தான் என்ன? நம்ம 4 பேரும் ஒன்னா கல்யாணம் பண்ணும்போது 4 பேரும் ஒன்னா முதலிரவு கொண்டாடக்கூடாதா? வாங்க, சீக்கிரம் உள்ள போங்க. போங்க. அட நில்லுங்க நில்லுங்க, பின்னாடி வாங்க. நான் சும்மா காமெடி பண்ணிட்டு இருந்தேன். போங்க, உங்க ரூமுக்கு போங்க. நீ எதுக்காக என்ன முறைக்கிற? நான் சும்மா காமெடி பண்ணேன்னு உனக்கு தெரியும்ல, சும்மா விளையாட்டுக்கு பண்ண.
அப்பப்போ உன்னோட விளையாட்டு ரொம்ப மோசமா இருக்கு. நான் என்ன சொல்றது?
மோசமா இருக்கா? மோசமா இருக்கிறதுனா எப்படின்னு ரூமுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் உனக்கே தெரியும். சரி, முதல்ல என்ன தூக்கிக்கோ.
என்னோட அழகான மனைவிக்காக அழகான ரோஜாப்பூ. நல்லா இருக்கா?
ஆ, ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இந்த பூ கொடுத்தா மட்டும் வேலை நடக்காது. எனக்கு இன்னும் நிறைய வேணும்.
இன்னும் நிறைய வேணும்னா நான் எதுவும் வாங்கலையே. நான் ஒரு டாக்ஸி டிரைவர். உனக்கு காஸ்ட்லியான கிஃப்ட் வாங்கி தர்ற அளவுக்கு இவனுக்கு தகுதி இல்லையே.
இந்த டாக்ஸி டிரைவர் தானே ஒரு எம்என்சியோட சிஇஓவை கோமல் மிஸ்ராவை தன்னோட காதலால மயக்குனது.
<laughs>
சரி, இங்க பாருங்க, அப்பாவி மாதிரி நடிக்கிறத நிறுத்துங்க. உங்களோட மொத்த டேலண்ட்டும் காட்டுங்க. அதனால நான் உங்க மேல ரொம்ப பைத்தியமா இருக்கணும்.
அப்படியா? சரி, <clears throat> ஆரம்பிக்கலாமா? எனது வீட்டின் ஒவ்வொரு மூலையும் காலியாகி விட்டது. நான் கேட்டது மண்ணை மட்டுமே. ஆனால் இதை நீ தொட்டவுடன் தங்கமாய் மாறியது.
ஐயோ,
என்னாச்சு, பிடிக்கலையா?
இல்ல, நல்லாதான் இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்மளுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. இன்னைக்கு நமக்கு முதலிரவு. அதுக்காகவாச்சும் ஏதாவது ரொமான்டிக்கா சொல்லலாம்ல.
ரொமான்டிக்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அது என்னன்னா கோமல், உன்னை மீட் பண்றதுக்கு முன்னாடி இந்த காதல், ரொமான்ஸ் இதெல்லாம் என் வாழ்க்கையில இருந்து ரொம்ப தூரமா இருந்தது. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, தங்கச்சியோட கல்யாணம், அப்புறம் கடங்காரங்களோட தொல்லையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக நான் தினமும் வேலை வேலைன்னு வேலையிலேயே இருந்துட்டேன். அப்ப எங்கிருந்து ரொமான்ஸ் வரும்?
ஆனா எனக்குள்ள ரொமான்ஸ் இருக்கு, நிறைய இருக்கு. ஆனா அது உள்ள இருந்து வெளியே வர கொஞ்சம் டைம் ஆகும்ல.
ஒரு பிரச்சனையும் இல்ல. அப்படின்னா இனிமே நானே உன் மேல முழுசா லீட் பண்றேன். உங்களுக்கு சொல்லி கொடுக்கறேன் ரொமான்டிக்கான காதலை எப்படி பண்றதுன்னு நான் சொல்லித் தரேன்.
சரி, சொல்லிக் கொடு.
வாவ், நீ நிஜமாவே அழகாக தான் இருக்க. இந்தா, இது என் சார்பா நான் உனக்கு கொடுக்குற கிஃப்ட். என் கிஃப்ட் எங்க? வாயை திறந்து பேச மாட்டியா என்ன? கிஃப்ட் எங்க?
அது நான் வாங்கலையே. ஃபர்ஸ்ட் நைட்ல புருஷன் தானே கிஃப்ட் தரும்.
இன்னொரு தடவை உன் திமிரு என்கிட்ட காட்டணும்னு வச்சுக்க, உன் வாயை உடைச்சிருவேன். ஏற்கனவே அம்மாவுக்கு ஆபரேஷன், அண்ணனோட கடனுங்கிற பேர்ல எங்ககிட்ட இருந்து நிறைய பணத்தை நீங்க வாங்கிட்டீங்க. என் அக்காவோட மூளை குழம்பிடுச்சு. உன் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசையில போயும் போய் உன்னை என் தலையில கட்டி வச்சுட்டாங்க. இல்லைன்னா உன்ன மாதிரி பொண்ணெல்லாம் என் வீட்டு வேலைக்காரியா கூட நான் வச்சுக்க மாட்டேன், புரியுதா? ஏய், என்ன முறைச்சிட்டு இருக்க? சீக்கிரம் ஆகட்டும். வெயிட் பண்றதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நான் சீக்கிரம் கழட்டேன் கூட.